அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கடக ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். 3 ராசிக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. மேஷம், மிதுனம், ரிஷபம். இப்போ கடக ராசிக்கான பலன் பார்க்க போறீங்க. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ஆரம்பங்கள் சந்தோஷத்தையும், அதாவது இவ்வளோ நாள் இருந்த வருத்தங்கள்லேருந்து தெளிவாக இருக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்குது. ஆனால் பாதி மாதம் வரைக்கும் அடுத்த, அதாவது 2வது 3வது வாரங்களில் கொஞ்சம் மாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா 5ஆம் ராசிலையும் 6ஆம் ராசிலையும் இருக்கார். அதாவது தனுசுல 16ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சந்திரன் வந்து மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசியில் போய் ஒரு ரவுண்டு வந்துடுவார் மாதம் முழுக்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் ராசிலையும் 6ஆம் ராசிலையும் டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கார் 5ஆம் ராசியில். அதுக்கு பிறகு 6ஆம் ராசிக்கு மாறுறாரு. புதன் பார்த்தீங்கன்னா 4ஆம் ராசியிலிருந்து 5ஆம் ராசிக்கு டிசம்பர் 8ஆம் தேதி, அதாவது துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு டிசம்பர் 4ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது அதிசார குரு முடிஞ்சு பேக் சைட் போகிறாரு. இது 8ஆம் தேதிக்கு நடக்கிறதுக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து அதாவது தனுசு ராசிக்கு 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் ஸ்டடியாக, அதாவது வக்கரகதி முடிஞ்சு மீன ராசியில் வந்து உட்காந்தாச்சு. ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் இருக்கார். இந்த மாதத்தோட பலனை பார்த்தோம்னா உங்களுக்கு சிறப்பாக பல சவால்களை ஈஸியாக சமாளிக்கிற விதத்தில் இந்த மாதம் உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த வேலை மாற்றத்துக்கான எண்ணம் இருந்ததுன்னா இந்த மாதத்தில் நல்ல வாய்ப்புகளும் உயர்ந்த சம்பளத்தோட புதிய தொடக்கமும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு தேடுறவங்களுக்கும் இந்த மாதத்தில் வேலை வாய்ப்பு அமையறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. வியாபாரத்தில் பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு லாபமும் வருமானமும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம். உங்களுக்கு குறைவான விலையில உங்களுக்கு அதாவது ரா மெட்டீரியல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணவரவு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் ரொம்பவே நல்லாவே இருக்கும். நிம்மதி தர மாதிரி தான் இருக்கும். ரெண்டாம் பாதியில், அதாவது குடும்பத்துக்கான இடத்துல சூரியன் வரும்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல காரணங்களுக்காக பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களோட சிறந்த செயல்பாடு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய மாதமாக தான் இருக்கும். எழுதுகிற எக்ஸாம் எல்லாம் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். போட்டிகள், அதாவது நீங்கள் காம்படிஷனில் ஏதாவது கலந்துட்டு இருந்தீங்கன்னா அதில் சாதனைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் வயிறு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
எந்த ஒரு ஆனாலும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அமைதி அதிகரித்து உங்களோட பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். உங்களோட கருத்துகளும் உங்களோட வார்த்தைகளும் மதிக்கப்படுறது உங்களுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்குது. காதல் உறவுல பொறுத்தளவுக்கு சின்னதாக கோபமும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட தான் செய்யும். புரிதல் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா சமநிலையில் கொண்டு வரலாம். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் அந்த மாதிரி, அதாவது சண்டை போடுறது, வீண் பிரச்சனைகளை கிளறது இல்லாமல் இருந்தால் நல்லது. திருமணமானவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மாத பாதிக்கு மேலே பொறுப்புகள் காரணமாக சில கருத்து வேறுபாடுகளும் சில மன வருத்தங்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லபடியாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது, மாதம் ஆரம்பிக்கும் போது அதை அப்படியே கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகிறது நல்லது. பயணம் பொறுத்தளவுக்கு வெளியூர் பயண ஆசைகள் நிறைவேறும். நிறைய வந்து அதாவது நீண்ட நாள் பயணங்கள் பலன் தர விதமாக தான் இருக்குது. உங்களோட கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முருகன் கோயிலுக்கோ இல்லைனா வந்து துர்க்கை கோயிலுக்கோ போயிட்டு வர்றது குடும்பத்தில் மன உறுதியும் அமைதியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில சிறப்பான செயல்கள் உங்களை சுற்றி நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லதாக இருக்கும்.